ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி 18. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை 6:10. மௌனிகா கோயிலுக்குள் நுழையும் போது அவள் முன்னால் நடந்து செல்லும் அந்த பெண்ணின் கையிலிருந்து ஏதோ தவறி விழுவதை கண்டாள். ஒரு நிமிஷம் என்று குரல் கொடுக்க திரும்பி பார்த்த அக்னி தன்னை அழைத்தது மௌனிகா என்று கண்டதும் குதூகலத்தில் அவள் மனம் துள்ளி குதித்தது. என்னம்மா அகிலாண்டேஸ்வரி, எப்படியாவது மௌனிகாவை எனக்கு தோழி ஆக்கிடுன்னு கோயிலுக்குள்ள நுழையும் போதுதான் மனசுக்குள்ளேயே உங்ககிட்ட வேண்டினேன், அதுக்குள்ள ரூட்டு போட்டு கொடுத்துட்டியே, நன்றிம்மா தனக்குள் கூறிக்கொண்டவள் என்னங்க என்று கேட்டாள். உங்க கையிலிருந்து ஏதோ தவறி விழுந்துருச்சு, என்னன்னு பாருங்களேன் மௌனிகா கூற என்ன அது என்று பார்த்தாள் அக்னி. அவளது மோதிரம்தான் தவறி கீழே விழுந்து கிடக்கிறது. குனிந்து அதை கையில் எடுத்தவள் தேங்க்ஸுங்க என்றாள். என்னங்க இது, தங்கம் விக்கிற விலைக்கு கவனமா இருக்க வேண்டாமா? சாரிங்க, கவனிக்கல. இந்த மோதிரம் கொஞ்சம் லூசு, ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச மோதிரம், அதனாலதான் போட்டுக்கிட்டேன். பாத்துங்க, இனி ஒரு தடவை நீங்க அதை தவற விட்டீங்கன்னா அவ்வளவுதான், யாரும் எடுத்து உங்களுக்கு திருப்பி கொடுக்க மாட்டாங்க. நான் கூட தாங்க, தங்கங்க அது குறும்பாக கூறினாள் மௌனிகா. சிரித்த அக்னி, ரொம்ப நன்றிங்க, நீங்க சொன்ன மாதிரி இது தங்கங்க. உங்களை தவிர வேற யாரா இருந்தாலும் இது எனக்கு திருப்பி கிடைச்சிருக்காது. ஆமா, உங்க பேரு? என் பேரு மௌனிகா. உங்க பேரு? என் பேரு அக்னி. அக்னி, ரொம்ப நல்ல பேரு. எனக்கு இந்த பேரு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா அக்னின்னு பேர் வைக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஓ அப்படியா? ஆமாங்க. ஆமா, நீங்க இந்த கோயிலுக்கு புதுசா? நான் உங்களை இதுக்கு முன்னாடி இங்க பார்த்ததே இல்லையே. புதுசுதான், ஆனா முந்தா நாள் ஒரு தடவை வந்துட்டு போயிருந்தேன். அன்னைக்கே நான் உங்களை பார்த்துட்டேன், ஆனா நான் உங்களை பார்க்கலையே. அது உண்மைதான், எல்லாரும் எல்லாரையும் கவனிக்கிறதே இல்ல. நான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கேன், அதனால எல்லாத்தையும் பராக்கு பார்த்துட்டு எதெல்லாம் ரசிக்கணுமோ அதையெல்லாம் ரசிச்சுட்டு ரொம்ப நிம்மதியா வந்து போனேன். ஆனா நீங்க ஏதோ மனபாரத்தோட அம்மனை தேடி வந்த மாதிரி தான் எனக்கு தோணிச்சு. உங்க கண்ணுக்கு இந்த அம்மன் மட்டும்தான் தெரிவாங்க, மத்த எதுவுமே தெரியாது. அதென்னவோ உண்மைதாங்க. ஆனா உங்களை மாதிரி பார்த்ததும் மனசுல பதிகிற அழக நான் எப்படி மிஸ் பண்ணேன்னு தான் தெரியல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அக்னி சிரித்தாள். நீங்க இனி தொடர்ந்து கோயிலுக்கு வருவீங்களா? ஏன் கேக்குறீங்க? இல்ல, உங்களை மாதிரி ஒரு அழகான ஃப்ரெண்டு கிடைச்சா கசக்கவா செய்யும். வாய் விட்டு சிரித்தாள் அக்னி. இவ ரொம்ப நல்லவளா இருக்காளே, இவளை பார்த்தா நான் பொறாமப்பட்டேன். எவ்வளவு இனிமையா அன்பா அழகா பேசுறா. ஒருவேளை நான் யாருன்னு தெரிஞ்சா இவளுக்கு என் மேல பொறாம வந்துடுமோ?
அதை நான் ஏன் சொல்ல போறேன்? சொன்னாதானே நான் யாருன்னு தெரியும். எனக்கு கூட இவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. இவ ஃப்ரெண்டா கிடைச்சா எனக்கும் சந்தோஷம்தான். இருவரும் அம்மனை தரிசித்து திரும்பும் வரை வேற எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. எனக்கு ஆபீஸ் போகணும், இல்லைன்னா உங்க கூட கொஞ்ச நேரம் செலவு பண்ணிருப்பேன். நாளைக்கு நீங்க ஒரு 5:30க்கு வந்துடுறீங்களா? சாமி கும்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஆலமரத்தடியில உட்காந்து கதை பேசலாம். கண்டிப்பா வரேங்க. அப்ப சரி, நாளைக்கு சந்திக்கலாம். மௌனிகா கூற இருவரும் இரு திசையில் பிரிந்து நடந்தனர். இப்படியே ஒரு வாரம் ஓடியிருந்தது. இதற்கிடையில் வேதா சென்னையிலேயே அசிஸ்டன்ட் கமிஷனராக பொறுப்பேற்றிருந்தான். மௌனிகா அக்னி இருவரும் தினமும் கோயிலில் சந்தித்துக் கொள்ள ஒரே வாரத்திலேயே இருவரும் நல்ல தோழிகளாகிவிட்டனர். இந்த ஒரு வாரத்தில் மௌனிகாவின் முகத்தில் நிழலாடும் சோகத்தை கண்டு ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய் என்று பல முறை கேட்டுவிட்டாள் அக்னி. ஆனால் ஒரு நாள் கூட, ஒரு முறை கூட தன் சோகத்தின் காரணத்தை அக்னியோடு மௌனிகா பகிர்ந்து கொள்ளவே இல்லை. அது கூட அவள் மீது இருந்த மதிப்பை இன்னும் அதிகமாக்கியது. நாளாக நாளாக மௌனிகாவை இன்னும் இன்னும் அக்னிக்கு பிடித்து போனது. இவளை கட்டிக்க கார்த்தி ஆசைப்பட்டதுல என்ன தப்பு இருக்கு? உண்மையை சொல்லணும்னா என்னை விட கார்த்திக்கு இவதான் ரொம்ப பொருத்தமானவளா இருப்பா. நான் கூட சில சமயங்கள்ல கார்த்திகிட்ட கோபப்படுறேன். ஆனா இவளால அது கூட முடியாதுன்னு தோணுது. கண்டிப்பா கார்த்தி இவளை மிஸ் பண்ணதுக்காக வருத்தப்படதான் செய்வாரு. அவரை குத்தம் சொல்லிட முடியாது என்று நினைத்தாள் அக்னி. இப்படியே 6 மாதங்கள் ஓடிவிட்டது. இதற்கிடையில் அக்னிக்கு காவல்துறையில் சேரும் ஒரு வாய்ப்பு அமைந்தது. ஆனால் பிசிக்கல் டெஸ்டுக்காக சென்றவள் ஏனென்று தெரியவில்லை, அப்படியே திரும்பி வந்து விட்டாள். அவளது அந்த செயல் கார்த்திக் வேதாவை வியப்பில் ஆழ்த்தியது. என்னாச்சு? போலீஸ்ல சேரணும், ராணுவத்துல சேரணும்னு சொன்ன, இப்ப என்னடானா அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சும் அதை பயன்படுத்திக்காம அப்படியே திரும்பி வந்துட்டேன்னு சொல்ற. போலீஸ்ல செலக்ட் ஆனவங்க லிஸ்ட நானும் பார்த்தேன். உன் பேர் இல்லாததும் எனக்கு அப்படி ஒரு ஷாக். செலக்ட் ஆனவங்க யாருமே உன் அளவு திறமையானவங்க கிடையாது. அப்படி இருந்தும் நீ செலக்ட் ஆகல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. போய் கேட்டா நீ ஆப்சென்ட்னு பதில் வருது. என்னால நம்பவே முடியல. உன்கிட்ட வந்து கேட்டு நீ உண்மையிலேயே ஆப்சென்ட்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நான் அதை நம்பவே இல்லை தெரியுமா? நீங்க சொன்னது சரிதான். எனக்கு போலீஸ் ஆர்மி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுல சேர்ந்து வேலை பார்க்கணும்னு ஆசை இருந்தது. ஆனா இப்ப இல்ல. அதுதான் ஏன்? அதுதானே உன்னுடைய கனவு, லட்சியம் அப்படி இப்படின்னு சொன்ன. நான் சொன்னது சரிதான், ஆனா ஏன்னு தெரியல, இப்ப எனக்கு போலீஸ் பிடிக்கல. ஆர்மியில சேர ஆசைப்படுறியா? அதுவும் பிடிக்கல. நான் அந்த லட்சியத்தை விட்டுட்டேங்க. அவளை வியப்போடு பார்த்தான் கார்த்திக் வேதா. உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. இதுல புரிஞ்சுக்க என்ன இருக்கு? முன்னாடி ராணுவத்துல சேரணும்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். கனவு லட்சியம் எல்லாம் அதுதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உங்களை மாதிரி நல்ல ஒரு கணவர் கிடைச்சதுக்கு அப்புறமா நீங்க தான் வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு.
இந்த வாழ்க்கையே எனக்கு போதும். நான் நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன், இது போதுமே என்று கூறி அவள் சமாளித்து விட்டாள். ஆனால் எதையோ தன்னிடம் அக்னி மறைக்கிறாள் என்பது கார்த்திக் வேதாவுக்கு நன்றாகவே புரிந்தது. பலமுறை அதை பற்றி கேட்டும் அப்படி எதுவும் இல்லை என்ற பதிலை மட்டுமே திரும்ப திரும்ப கூறினாளே தவிர உண்மையான காரணத்தை இறுதி வரை அவள் கூறவே இல்லை. கூற அவளுக்கு பிடிக்கவில்லை என்பதால் அவனும் அதை அப்படியே விட்டுவிட்டான். அன்று காலை அக்னி கோயிலுக்கு செல்ல அறக்க பறக்க தயாராகி கொண்டிருக்க படுக்கையிலிருந்து மெல்ல எழுந்த கார்த்திக் வேதா சேலையை சரி செய்தபடியே படுக்கையில் கிடக்கும் செல்போனை எடுக்க வந்தவளின் கையை பிடித்து இழுத்து மடியில் போட்டான். அவள் எவ்வளவு கெஞ்சியும் அவளை விடுவதாக இல்லை. என்ன IPS இது விளையாட்டு? என் ஃப்ரெண்டு எனக்காக வெயிட் பண்ணுவா. ஓ, உன் ஃப்ரெண்டு வெயிட் பண்ணுவா, அதனால உனக்கு தவிப்பு. என்ன தவிக்க விட்டுட்டு போறதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. என்னாச்சு ஐயாவுக்கு இன்னைக்கு காலையிலேயே மூடு வந்துடுச்சு போல. மூடெல்லாம் எதுவும் இல்ல. அம்மா என்னை ஏமாத்திட்டு போறீங்க, என்னால அதை தாங்கிக்க முடியல. என்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் தூள் தூளாக்கிட்டு நீங்க என்னை விட்டுட்டு போனா எப்படி? சாதாரணமா இந்த மாதிரி நேரத்துல எந்த ஒரு கணவனா இருந்தாலும் முகத்தை தூக்கி வச்சுட்டு பேசாம இருந்திருப்பான். ஆனா என்னால அது முடியாது. ஆனாலும் உன்னை மன்னிக்கவும் நான் தயாரா இல்ல. என்ன சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியல. புரியலையா? ஒரு 4 நாள் முன்னாடி நானா உன்கிட்ட வந்து என்னுடைய பிறந்த நாள் வருது, எனக்கு என்ன கிஃப்ட் கொடுப்பேன்னு கேட்டேன். அது உனக்கு ஞாபகம் இருக்கா? ஓ சாரி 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 சாரி. சாரியா? சாரி கேட்டா எல்லாம் சரியா போச்சா? உன் பிறந்த நாள் என்னைக்குன்னு நானா உங்க அப்பா அம்மா கிட்ட போன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நீயும் அதே மாதிரி தெரிஞ்சுப்பேன்னு நான் நினைச்சேன். ஆனா என்ன நீ அங்கேயும் ஏமாத்திட்ட. எங்க அப்பா அம்மா கிட்ட என் பிறந்த நாளை பத்தி நீ கேட்கவே இல்லை. என்கிட்டயாவது கேட்பேன்னு எதிர்பார்த்தேன், அப்பவும் இல்ல. சரி நீ தான் கேட்கல, நாமளாவது சொல்லுவோமேன்னு சொல்லி நானே வெக்கத்தை விட்டு 4 நாள் கழிச்சு என் பர்த்டே வருது, எனக்கு என்ன கிஃப்ட் கொடுப்பேன்னு வாய் விட்டே கேட்டுட்டேன். அப்படி இருந்தும் அதை மறந்துட்டு என்னை இப்படி ஏமாத்திட்டு போனா உன்னை சும்மா விடுவேனா? சாரிங்க, சாரி. அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள் அக்னி. இந்த முத்தத்துல எல்லாம் நான் விழுந்துட மாட்டேன். வேற என்ன வேணும் ஐயாவுக்கு? அதையும் என்கிட்டயே கேப்பியா? சொந்த புத்தி இல்ல? புருஷனுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சு வச்சுக்க வேண்டாமா? தெரியும், உங்களுக்கு மௌனிகானா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக மௌனிகாவை உங்களுக்கு கட்டி வச்சிட முடியுமா என்ன? அக்னி குறும்பாக கூற அவன் முகம் கோபத்தில் சிவந்தது. அதை கண்டதும் அவன் மனதை தான் காயப்படுத்தி விட்டோம் என்று அக்னிக்கு புரிந்தது. சாரி. எதுக்கு சாரி? நீ சொன்ன மாதிரி எனக்கு உன்னை விட மௌனிகாவை தான் ரொம்ப பிடிக்கும். அதை நீ இப்படி அடிக்கடி நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்ல. அவன் மனதை அவள் புண்படுத்தி விட அவள் மனதை அவனும் காயப்படுத்தி விட்டான்.
அக்னியின் முகம் சுருங்கி போனது. அதை பொருட்படுத்தாமல் அவளை விடுவித்துவிட்டு டவலை இழுத்துக்கொண்டு குளியல் அறையை நோக்கி நடந்தான் வேதா. சில நொடிகள் ஆடாமல் அசையாமல் படுக்கையில் அப்படியே கிடந்தவள், தப்பு பண்ணது நான் தானே, அப்படின்னா நான் தான் விட்டு கொடுக்கணும், நான் தான் இறங்கி போகணும், அவரை சமாதானப்படுத்தியே ஆகணும். இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள் வேற. 4 நாள் முன்னாடி அவரே சொல்லியும் நான் அதை மறந்துட்டேன். நான் பண்ணது தானே தப்பு தனக்குள் கூறிக்கொண்டவள் சட்டென்று எழுந்து ஓடி வந்து குளியலறை கதவின் முன் வழிமறைத்து நின்றாள். சாரி, தெரியாம சொல்லிட்டேன், இனி இப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். தள்ள அக்னி, என் கோபத்தை தூண்டாத. அதுதான் கோபம் முகத்துல தெரியுதே, இனி எங்க நாங்க தூண்டுறதான். பிளீஸ் மன்னிச்சிடுங்க. உங்ககிட்ட தான் நான் தள்ள சொன்னேன். தள்ள எல்லாம் முடியாதுங்க, இத்தள்ளிடி என்றவன் அவளை தள்ளி விட்டு விட்டு குளியலறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டான். கோபத்தில் அவன் தள்ளிவிட அவள் கீழே வீழ்ந்தும் விட்டாள். ஏனோ அவள் மனம் வலித்தது. கண்கள் நிறைந்து விட்டது. கண்ணீர் துளிகள் முத்துக்களாக தரையில் சிதற அழுத்தி கண்களை துடைத்தவள் மெல்ல எழுந்து நின்றாள். திரும்பி ஒரு முறை அவள் குளியலறையை பார்க்க குளியலறை கதவு திறந்து கொண்டது. தவறுக்கு வருந்தும் முகபாவனையோடு அவளை பார்க்கிறான் வேதா. ஒரு பெருமூச்சு அவனிடமிருந்து எழுகிறது. சாரி, மன்னிச்சிடு, நீ என் மனசை காயப்படுத்திட்ட, அதனால நானும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு உன் மனசையும் காயப்படுத்திட்டேன். அக்னி, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல் காதல் எல்லாருடைய மனசுலயும் ஒரு வலியா இருக்கதான் செய்யும். என் மனசுலயும் இருக்கு. ஆனாலும் உனக்கு உண்மையா இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதை புரிஞ்சுக்காம தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி என்னை புண்படுத்தாத, காயப்படுத்தாத. அதை என்னால தாங்கிக்க முடியாது, உன்னை மன்னிக்கவும் முடியாது. ஆனாலும் இப்ப நான் பண்ணது தப்புதான், என்னை மன்னிச்சிடு. அவள் பதில் கூறாமல் வழியும் கண்ணீரை அழுத்தி துடைத்தாள். அதையும் மீறி கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்க, அதுதான் சாரி சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு அழற? இதுக்கு மேல என்னால கெஞ்ச முடியாது. தப்பு பண்ணது நீதான். ஆமா, நான் தான் தப்பு பண்ணேன். அதுக்கு இப்படியா நடந்துப்பீங்க? அப்படி பிடிச்சு தள்ளி விட்டு போடின்னு சொல்றீங்க? அதான் சாரி சொல்லிட்டேன்ல. இரு கரத்தையும் அவளை நோக்கி நீட்டியவன் வா என்று அழைத்ததும் கண்ணீர் வழியும் போதும் மகிழ்ச்சியில் சிரித்தே விட்டாள் அக்னி. ஓடி வந்து அவனை கட்டிக்கொள்ள வாரி அவளை அணைத்தவன் அப்படியே தூக்கி கொண்டு குளியலறைக்குள் செல்ல, ஐயோ நான் குளிச்சிட்டேன். அவளது அந்த குரல் வெளியே எட்டும் முன் குளியலறை கதவு சாத்தப்பட்டது. பகுதி 18 நிறைவடைந்தது. பகுதி 19 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.